குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரான் விடயத்திலும் ஈரான் உருவாக்கி வைத்திருக்கின்ற அதனது துணை படைகளை பொறுத்தவரையிலும் இரண்டு தெரிவுகள் தான் இருக்கின்றன. ஈரான் உருவாக்கி வைத்துள்ள பிரச்சனையை இஸ்ரேல் சால்வ் பண்ண போகின்றதா அல்லது மேனேஜ் பண்ண போகின்றதா? அதாவது ஈரான் விடயத்தை இஸ்ரேல் தீர்க்கப் போகின்றதா அல்லது சமாளித்துக் கொண்டிருக்கப் போகின்றதா? ஈரான் பிரச்சனையை சால்வ் பண்ணும் முடிவை, அதாவது ஈரான் பிரச்சனையை நிரந்தரமாக முடித்து வைக்கும் முடிவை நோக்கித்தான் இஸ்ரேல் சென்று கொண்டிருக்கின்றது என்பது கள நகர்வுகளை பார்க்கின்ற போது ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஈரான் பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர முடிவை காண்பதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவது போன்று தெரிகின்றது. அப்படியானால் எப்படி அது முடித்து வைக்கப் போகின்றது? சமாதான வழியில் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை இஸ்ரேல் முடித்து வைக்க சாத்தியமே இல்லை. சமாதான முறையில் ஈரான் பிரச்சனையை இஸ்ரேலினால் முடித்து வைக்க முடியாமல் இருப்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது காரணம், இஸ்ரேலை உலக வரைபடத்தில் இருந்து அழிப்பதை நோக்காக கொண்டு செயற்பட்டு வருகின்ற ஒரு நாடுதான் ஈரான். இஸ்ரேலுடனான எந்த ஒரு தீர்வுக்கும் ஈரான் ஒருபோதும் முன்வர மாட்டாது. இரண்டாவது காரணம் அமெரிக்கா. மத்திய கிழக்கை பொறுத்தவரை அமெரிக்காவின் யுத்தத்தை தான் இஸ்ரேல் புரிந்து கொண்டிருக்கின்றது. ஈரான் என்பது இஸ்ரேலின் எதிரி என்பதை விட ஈரான் என்பது அமெரிக்காவினால் முக்கியமான ஒரு விரோதியாக பார்க்கப்பட்டு வருகின்ற ஒரு தேசம். உலகளாவிய ரீதியில் அமெரிக்கா சிதைத்துவிட துடிக்கின்ற முக்கியமான மூன்று நாடுகளில் ஈரானும் ஒன்று. ரஷ்யா, சீனா வரிசையில் அமெரிக்கா முடக்கி வைக்க நினைக்கின்ற மூன்றாவது நாடு ஈரான். நேற்றைய தினம் அமெரிக்கா வழங்கிய பெரும் நிதி யார் யாருக்கு வழங்கப்பட்டது என்பதை உற்று நோக்கினால் அமெரிக்காவின் இந்த சமன்பாடுகளை இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நேற்றைய தினம் 96 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதியான நிதியை உக்ரைனுக்கும் தாய்வானுக்கும் இஸ்ரேலுக்கும் வழங்கியிருந்தது அமெரிக்கா. மூன்று நாடுகளுக்கும் அமெரிக்கா வழங்கியுள்ள இந்த பெருந்தொகை நிதியில் பெரும்பான்மையான நிதி ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்கான நிதியுதவி என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மூலம் ரஷ்யாவையும், தாய்வான் மூலம் சீனாவையும், இஸ்ரேல் மூலம் ஈரானையும் முடக்கி வைப்பதுதான் அமெரிக்கா தற்பொழுது மேற்கொண்டு வருகின்ற பூகோள அரசியல். அமெரிக்கா சார்பில் வேறு நாடுகளை கொம்பு சீவிவிட்டு தனது எதிரிகளை முடக்கி வலுவிழக்கச் செய்து அவர்கள் அமெரிக்காவை நோக்கி வராமல் அவர்களை ஒரு தற்காப்பு நிலைக்குள் வைத்திருக்கும் செயற்பாடு. அமெரிக்காவின் பாதுகாப்பை அடிப்படையாக கொண்ட நுணுக்கமான ஒரு காய்நகர்த்தல். அமெரிக்காவின் எதிரிகள் அமெரிக்காவை நோக்கி வந்துவிடாமல் அவர்களது எல்லையில் வைத்து முடக்கிவிடுகின்ற ஒரு செயற்பாடு. அவர்களது எல்லைகளுக்கு உள்ளே வைத்து அவர்களுக்கு அழிவை கொடுக்கின்ற ஒரு காய்நகர்த்தல். அமெரிக்கா நேரடியாக செய்யாமல், அமெரிக்க படைவீரர்களின் உயிர்கள் அர்ப்பணிக்கப்படாமல் வேறு வேறு நாடுகளை வைத்து செய்கின்ற தந்திரோபாய நடவடிக்கை. வளைகுடாவில் அமெரிக்க நலன்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகின்ற ஈரானை வலுவிழக்கச் செய்வதற்காக அமெரிக்கா கொம்பு சீவி விட்டுள்ள ஒரு நாடுதான் இஸ்ரேல். அமெரிக்காவுக்கு எப்பொழுது தேவை ஏற்படுகின்றதோ அந்த நேரத்தில் இஸ்ரேலை பலப்படுத்தி ஆயுதங்களை வழங்கி இராணுவ உதவிகள் ஒத்தாசைகளை எல்லாம் செய்து ஈரான் மீது தாக்குதலை நடத்தும்படி செய்யும். இதுதான் அமெரிக்காவின் தந்திரோபாயம். இஸ்ரேலுக்கு நேற்றைய தினம் அமெரிக்கா வழங்கியுள்ள $26 பில்லியன் நிதி என்பது இஸ்ரேலை இராணுவ ரீதியாக பலப்படுத்துவதற்காக அமெரிக்கா வழங்குகின்ற நிதி. இஸ்ரேலின் இராணுவ செலவினங்களுக்காக வருடா வருடம் அமெரிக்கா வழங்கி வருகின்ற 3.9 பில்லியன் டாலர்ஸிற்கு மேலதிகமாக இந்த $22 பில்லியன் அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு வழங்குகின்றது அமெரிக்கா. இந்த இடத்தில் மிக முக்கியமான மற்றொரு கேள்வி பலருக்கு எழலாம். ஈரானை நேரடியாக தாக்க வேண்டாம் என்று கடந்த வாரம் இஸ்ரேலை பிடித்தெழுத்த அமெரிக்கா இதற்காக மறுபடியும் ஈரானை தாக்குவதற்கு இஸ்ரேலை தூண்ட வேண்டும். இதற்காக இராணுவ ரீதியாக இஸ்ரேலை அமெரிக்கா பலப்படுத்த வேண்டும். சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஈரான் மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது அல்லவா? அந்த தாக்குதலின் போது அமெரிக்கா எந்த அளவுக்கு அச்சப்பட்டது என்கின்ற தகவல் அல்லது உள்விவகாரம் நேற்றைய தினம் அமெரிக்க ஊடகம் ஒன்றில் வெளியாகியிருந்தது.
அன்றைய தினம் இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் அமெரிக்காவை உண்மையிலேயே மிகவும் அச்சப்பட வைத்தது என்று அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. ஈரானின் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமகாலத்தில் அமெரிக்காவின் இராணுவ கட்டளைப்பீடம் அதிர்ச்சியடைந்திருந்தது என்பதுடன் அந்த ஏவுகணை தாக்குதலை முறியடிக்க பகிரத பிரயத்தனங்களை அமெரிக்காவும் அதனது தோழமை நாடுகளும் எடுத்திருந்ததாகவும் அந்த ஊடகம் தெரிவித்திருந்தது. உண்மையிலேயே மிகப்பெரிய இழப்பு அரும்பொட்டில் தவிர்க்கப்பட்டிருந்ததாக அமெரிக்க இராணுவ அதிகாரிகளை ஆதாரம் காண்பித்து அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தது. அதாவது அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைத்துக் கொண்டிருந்ததை விட ஈரானின் பலம் பல மடங்கு உயர்ந்திருந்ததை அன்றைய தினம் அமெரிக்கா உணர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்றைய தினம் ஈரான் ஏவியிருந்த ஏவுகணைகள் சில இஸ்ரேலின் அணுவாயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற இடங்களுக்கு மிக அண்மையில் சென்று விழுந்திருக்கின்றது. ஈரானிடமுள்ள 3000 பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் வெறும் 120 ஏவுகணைகளைத்தான் அன்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவியிருக்கின்றது. ஒருவேளை மறுபடியும் ஈரான் அதே போன்ற ஏவுகணை தாக்குதலை நடாத்தினால், முன்னரை போல அல்லாது திடீரென்று அதிரடியாக அந்த தாக்குதலை நடாத்திவிட்டால், 400-500 ஏவுகணைகளை சமகாலத்தில் இஸ்ரேல் மீது ஏவிவிட்டால் இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய இழப்பின் தாக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது அமெரிக்காவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் ஈரானை முடக்குவதற்காக இஸ்ரேலின் கரங்களை பலப்படுத்த முயல்கின்றது அமெரிக்கா. இஸ்ரேல் என்பது வளைகுடாவில் அமெரிக்கா பயன்படுத்தி வருகின்ற ஒரு கூர்மையான ஆயுதம். அந்த ஆயுதம் மழுங்கடிக்கப்படுவதை அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது. அந்த ஆயுதத்தை பட்டை தீட்டி தயாராகத்தான் வைத்திருக்கும் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்த. வளைகுடாவை பொறுத்தவரை ஈரான் என்கின்ற வளர்ந்து வருகின்ற சக்தியை அமெரிக்கா ஒரு புள்ளியில் நிச்சயம் சிதறடித்தே தீரும். ஒரு காலத்தில் அந்த பிராந்தியத்தின் மிகப்பெரிய வல்லரசாக இருந்த எகிப்தை எப்படி பலவீனப்படுத்தி தனது பக்கம் இழுத்ததோ, ஒரு காலத்தில் இஸ்ரேலின் முதன்மை எதிரியாக இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக பல யுத்தங்களை புரிந்த ஜோர்தானை எப்படி இஸ்ரேலின் உற்ற நண்பனாக மாற்றியுள்ளதோ, மத்திய கிழக்கின் வல்லரசாக மாறிக்கொண்டிருந்த ஈராக்கை எப்படி நொறுக்கி தனது பிடிக்குள் கொண்டு வந்திருந்ததோ, மத்திய கிழக்கின் தன்னிகரில்லாத வல்லரசுகளாக உருவாக்கிக் கொண்டிருந்த சிரியாவையும் லிபியாவையும் எப்படி அடித்து சிதைத்து பலவீனப்படுத்தி வைத்திருக்கின்றதோ, அதேபோன்று ஈரானையும் செய்யும் வரைக்கும் அமெரிக்கா தூங்க மாட்டாது. அப்படி செய்து முடிக்கும் வரை இஸ்ரேல் என்கின்ற அமெரிக்காவின் கூரிய ஆயுதத்தை அமெரிக்கா பட்டை தீட்டிக் கொண்டேதான் இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.